உங்களுக்கு லாபம் வருமா நஷ்டம் வருமா? டெய்லியும் சாக்லேட் ப்ரௌனியில் அவ்வளோ தூரத்தை எடுத்து எடுத்து கொட்டி செய்கிறீங்க, எப்படி உங்களுக்கு லாபம் வருதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு கண்டிப்பாக லாபம் வருங்க. ஏன்னா ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கிலோ அரை கிலோ இது வரைக்கும் நான் செஞ்சதே கிடையாது. எல்லாமே ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ ஒரு மூணு கிலோ அந்த மாதிரி கிலோ கணக்கில் தான் வந்து செய்வேன். அது எல்லாமே ஒரே நாளில் வந்து போகிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரே நாளில் மூணு கிலோ மூணு கிலோன்னு பத்து கிலோ ப்ரௌனி ஆர்டர் வருது இல்லையா? அந்த எல்லாருமே கஸ்டமர்ஸ் வந்து என்னை எதிர்பார்த்து தான் வந்து வருவாங்க. அப்போ அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு நான் கொடுக்கணும் இல்லைங்களா? ஒரு கஸ்டமர் ஒரே ஒரு டைம் வாங்கிட்டு போகிறதோட ஒரு கஸ்டமர் நிறைய டைம் வாங்குறாங்க இல்லையா, அது எனக்கு லாபம் தானேங்க வரும். அதே மாதிரி தான் டெய்லியுமே நம்ம கஸ்டமர் நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, முக்கியமான காரணம் வந்து குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கும். முக்கியமாக நம்ம ப்ரௌனியுமே வந்து பிடிக்கும். ப்ரௌனியாக கொடுக்குறதோட சாக்லேட்டோட கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால தான் வந்து இதுமாதிரி கொடுத்துட்ருக்கோம். நிறைய காரணம் இருக்குது சொல்லப்போனால். இன்னும் வந்து நம்ம கிட்ட வாங்குற ரெகுலர் கஸ்டமருக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னு நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அதுக்கு கரெக்டாக ஒரு நேரம் வந்து கிடைக்க மாட்டுது. கண்டிப்பாக அதுவுமே வந்து கொடுக்கணும்.